ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்நீச்சல் குடும்பத்தில் நம்ம குணசேகரன் போடுற திட்டம் எதுவுமே பலிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போது கதைத்தளம் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஜனனி வந்து இப்போ பயங்கரமாக பயங்கர கோபத்தில் இருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த வீட்டு பெண்களை முட்டாள் நினச்சிட்டு இருக்காரு குணசேகரன். குணசேகரனுக்கு இவ்வளோ திமிர் இருந்தால் எங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜனனி இப்போ பயங்கரமாக ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, குணசேகரனுக்கு இப்போ மனசு முழுக்க நம்ம இந்த வீட்டு பெண்களை ஜெயிக்கணும், அவங்க அவங்க இந்த அறுபதாம் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள மீறி இதை நடத்தி வச்சு நான் ஆம்பளடி, என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மூக்கு உடைக்கிற மாதிரி சம்பவம் பண்ணணும்னு சொல்லி இப்போ குணசேகரன் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் விசால சம்பவம் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டிருக்காங்க. எப்பா பெரியவனே, இந்த ஊர் மக்கள்லாம் ஒன்றை கேவலமாக பேசிட்டாங்க, அதனால் நாங்கள்லாம் ஒத்துமையாக தான் இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, என் பொண்டாட்டிமார்கள்லாம் எங்கள் கீழே தான் இருக்காங்கன்னு சொல்லி நீ நிரூபிக்கணும்பா. அதுக்காக உங்கள் தம்பி வீட்டிலிருந்து, உங்கள் தம்பியோட மாமனார் வீட்டிலிருந்து சீர்சனத்தை வாங்குப்பா, கோடி லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் சீர்சனத்தை வாங்கி அவங்க எல்லாம் உனக்கு பயந்து நிற்கிறாங்க, நீ பழைய போல ஒரு குணசேகரனா இருக்கேன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணுப்பான்னு சொல்லி விசாலச்சம்மா சொல்லவும், சரிம்மா தம்பிகளை வச்சு இந்த காரியத்தை சாதிக்கிறேன்னு சொல்லி அவரும் திட்டம் போட்டிருக்காரு. குணசேகரனோட சூழ்ச்சி புத்தி தெரியாம ஈஸ்வரி அப்பாவும் வந்து ஈஸ்வரியை பயங்கரமா காயப்படுத்திட்டு போனாரு. இங்க பாரு ஈஸ்வரி, நீ என் புள்ளையே கிடையாது, இருந்திருந்தா மாப்பிள்ளை திருந்திருக்காரு, அவருக்கு இப்போ அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஆசை இருக்கு, அதை நீ நடத்தி வைக்கணுமா இல்லையா, என் பிள்ளையா இருந்தா நடத்தி வை, இல்லைன்னா நான் செத்து போறேன், நான் அனாதை போறேன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு சொத்தெல்லாம் வெளியே எழுதி கொடுத்துட்டு போயிடுறேன், நீ என் பிள்ளையே கிடையாதுன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட்டு போறாரு. எமோஷனலாக தன்னுடைய அப்பா பிளாக்மெயில் பண்ணுனா கண்டிப்பாக ஈஸ்வரி ஒத்துக்குவாங்கன்னு சொல்லி குணசேகரன் திட்டம் போட்டாரு. அதன் அடிப்படையில் ஈஸ்வரி வந்து எமோஷனலாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது அப்பா சொல்லிட்டாரு அப்படிங்கிற காரணத்துக்கு கிடையாது, என்னுடைய பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், தர்ஷன் வந்து இப்போ தப்பான பாதையில் போயிட்டு இருக்கான், அவனை திருத்தி கொண்டு வரணும்னா நான் இந்த வீட்டில் இருந்தாகணும், அதுக்காகவாவது இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்னு சொல்லி அறுபதாம் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. பாவம் ஈஸ்வரி வந்து நல்லா படிச்சிருந்து அறிவாளியாக இருந்தும் கூட குணசேகரனை சமாளிக்க முடியாமல் தவிக்கிறாங்க. இதுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நந்தினி, ரேணுகா, ஜனனி மூணு பேர்த்தையுமே பிரித்து வைக்கணும், அவங்கள நம்ம பொண்டாட்டி ஈஸ்வரி கூட அண்டை விடக்கூடாதுன்னு சொல்லி குணசேகரன் திட்டம் போட்டு செயல்படுத்துறாரு. இந்த அறுபதாம் கல்யாணத்தை நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஜனனி, நந்தினி, ரேணுகா மூணு பேரும் சொல்றதை பார்த்து குணசேகரன் அது எப்படி நடக்காம போயிடும் நான் பாத்துக்கிறேன், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி குணசேகரன் இப்போ வரிஞ்சு கட்டிட்டு வேலை பார்க்குறாரு. இப்போ நம்ம விசாலச்சம்மா சொல்றாங்க, இங்க பாருங்கடி நந்தினி, ஜனனி, ரேணுகா, நீங்க மூணு பேருமே கம்முன்னு இருக்கணும், புரியுதா? அதுவும் இல்லாம உங்க அப்பா வீட்டுல இருந்து பத்து லட்ச ரூபா வரதட்சணை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ பயங்கரமா ஒரு திட்டத்தை போடுறாங்க. உண்மையாலுமே ஜனனி, நந்தினி, ரேணுகா மூணு பேர் நினைச்சாங்கன்னா வரதட்ச வரதட்சணை கொடுமையில ஒரு கேஸ் கொடுத்து கதிர், ஞானம், சக்தி மூணு பேர்த்தையுமே உள்ள தள்ளலாம். ஆனா அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா குணசேகரன் தான் அறிவுகிட்டுத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நம்ம பயந்து நம்ம புருஷன் மேல கேஸ் கொடுத்தா நம்ம குடும்பம் தான் பாதிக்கும், நம்ம குடும்பத்துக்காக தான் இங்க வந்திருக்கோம்னு சொல்லி அவங்க எல்லாம் இப்போ அந்தாண்டியும் போக முடியாம இந்தாண்டியும் போக முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் குணசேகரன் போடுற அந்த திட்டத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுல அவங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. குணசேகரனுக்கு இந்த அளவுக்கு தைரியம் எப்படி வருது? ஏற்கனவே பரோல வெளியே வந்திருக்கிற குணசேகரன் அந்த வீட்டு பெண்கள் ஒரு சின்னதா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா எங்களுக்கு த்ரெட்டனிங் இருக்கு, குணசேகரன் மூலமா எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி சின்னதா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும் குணசேகரன் தூக்கி மறுபடியும் உள்ள வச்சிருவாங்க. ஆனா இந்த விஷயத்தை அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த வீட்டு பெண்கள்லாம் நம்மளை விட நம்ம குடும்பத்து மேல அக்கறையா இருக்காங்க. ஆனா நம்ம இதை வெளிக்காட்டி கூடாது அப்படிங்கிற ரீதியில் இருக்காங்க. அதை பயன்படுத்தி அவங்கள நான் மடக்கி வைக்கிறேன்னு சொல்லி இப்போ அந்த வீட்டு பெண்களோட பெண்களோட மைனஸா இருக்கக்கூடிய அந்த குடும்பத்து மேல உள்ள பாசத்தை பயன்படுத்தி குணசேகரன் இஷ்டத்துக்கு விளையாட ஆரம்பிக்கிறாரு. விசாலட்சம்மா இதெல்லாம் புரிஞ்சுக்காம தன்னுடைய மகன் குணசேகரன் நல்லதுதான் பார்க்கறான், இந்த குடும்பத்துக்கு கெட்டது வந்து சேரப்போகுதுன்னு சொல்லி ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதனால இந்த குடும்பத்துக்கு நல்லது நடத்துறதுக்கு தான் குணசேகரன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி முழுக்க முழுக்க தன்னுடைய சப்போர்ட்டை வந்து தன்னுடைய மூத்த மகன் குணசேகரனுக்கு கொடுக்குறாங்க. விசாலட்சம்மா இதெல்லாம் புரிஞ்சுக்காம தன்னுடைய மகன் குணசேகரன் நல்லதுதான் பார்க்கறான், இந்த குடும்பத்துக்கு கெட்டது வந்து சேரப்போகுதுன்னு சொல்லி ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதனால இந்த குடும்பத்துக்கு நல்லது நடத்துறதுக்கு தான் குணசேகரன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி முழுக்க முழுக்க தன்னுடைய சப்போர்ட்டை வந்து தன்னுடைய மூத்த மகன் குணசேகரனுக்கு கொடுக்குறாங்க.
அதுக்காக
அந்த வீட்டு மருமகள் நாலு பேர் கால்லையும் விசாலட்சம்மா விழுகிறாங்க. தயவு செஞ்சு என் புள்ள குணசேகரன் எடு எடுத்திருக்கிற முயற்சியில எந்தவித பங்கமும் விளைவிக்காம அவனுக்கு சப்போர்ட்டா நில்லுங்கடி, இந்த குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி விசாலட்சம்மா அந்த வீட்டு மருமகளை எமோஷனலா கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாம் மீறி குணசேகரன் போடுற இந்த அட்டூழியத்தை அவங்க எப்படி தடுத்து நிறுத்த போறாங்க, அந்த நாலு பேரும் எப்படி சமாளிக்க போறாங்க, குணசேகரன் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாருன்னு சொல்லி எல்லாருக்கும் கொஞ்சம் கலக்கமாக தான் இருக்கு. இருந்தாலும் குணசேகரன் முழுக்க முழுக்க டார்கெட் பண்ணிருக்கிற ஒரே ஆளு நம்ம ஜன ஜனனி மட்டும்தான். ஜனனியை எப்படியாவது கழிச்சு கட்டினா இந்த வீட்டு பெண்கள் மூணு பேரும் ஆட்டோமேட்டிக்காவே அடங்கி வந்துருவாங்க, அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி இப்ப ஜனனியை டார்கெட் பண்ணி ஒரு சில கிரிமினல் வேலைலாம் நம்ம குணசேகரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த விஷயத்தை, அதாவது ஜனனிக்கு நடக்கிற அந்த அட்டூழியத்தை நம்ம சக்தி வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா சக்தி வந்து புது ரூட்ல போயிட்டு இருக்காரு. அதாவது நம்ம குந்தவையை கூப்பிட்டுக்கிட்டு அங்கேயும் சுத்திட்டு இருக்காரு. இப்ப குந்தவைக்கு புடவை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு கடைக்கு கூட்டு போயிருக்காரு. அதே கடையில வந்து நம்ம ஜனனி, ரேணுகா, நந்தினி மூணு பேர் இருக்காங்க. அது இதை பார்த்த உடனே சக்தி மேல நம்ம ஜனனிக்கு பயங்கர கோவம் வருது. ஏயா நான் ஒரு பொண்டாட்டி இங்க இருக்கேன், காலு முடியாம இருக்கேன், எனக்கு புடவை புடவை எடுத்து தர உனக்கு துப்பு இல்லை, நீ இப்ப குந்தவையை கூப்பிட்டு அலையிறியான்னு சொல்லி ஏற்கனவே பொசசிவ்ல இருக்கிற நம்ம ஜனனிக்கு சக்தி மேல பயங்கர கோவம் வருது. இதுக்கு பின்னாடியும் நம்ம குணசேகரன் தான் இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு டவுட் வருது. ஏன்னா சக்தி வந்து ஒரு யதார்த்த யதார்த்தமான மனுஷன், அவரை பயன்படுத்தி இங்க பாரு சக்தி, நம்ம குந்தவையை கூட்டிட்டு போயிட்டு புடவை எடுத்துட்டு வான்னு சொல்லி ஏதோ ஜனனி அங்க போயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சக்தியையும் குந்தவையும் அனுப்பிச்சு வச்சிருக்காங்களா அந்த குணசேகரன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சந்தேகம் வருது. சக்தி வந்து கண்டிப்பா ஜனனியோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு தன் கணவன் மேல பொசசிவ் அதிகமா இருக்கும். அதை சாதகமா பயன்படுத்தி குணசேகரன் காய் நகர்த்துறத சக்தி புரிஞ்சுக்கிட்டு, இங்க பாருண்ண, நீ தேவையில்லாம என் பர்சனல் வேலை தலையிடாத, உன் வேலையில நான் செய்யறேன், உனக்கு நீ என்ன வேலை சொல்றியோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நீ க கலவரத்தை உண்டு பண்ணாதன்னு சொல்லி சக்தி புரிஞ்சுக்கிட்டு அண்ணனை திருப்பி கேள்வி கேட்கணும்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
இப்போதைக்கு நம்ம குணசேகரனோட மெயின் டார்கெட் வந்து ஜனனி தான். ஜனனியை எப்படியாவது எமோஷனலாக கட்டுப்படுத்தி அவளை இந்த வீட்டை விட்டு ஓட வைக்கணும், இல்லை அவள் நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடக்கணுங்கிற மாதிரி இப்போது குணசேகரன் வந்து தம்பிகளை வச்சு நம்ம ஜனனி கிட்ட பயங்கரமாக வாலாடிட்டு இருக்காரு. ஜனனியும் இன்றைய promo வில் சவால் விட்டுருக்காங்க, குணசேகரனோட திட்டம் பலிக்காது, நான் தடுத்து நிறுத்துறேன், அதை நீங்களே பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்பொழுது ஜனனி கண்டிப்பாக ஏதாவது ட்ரிக்ஸ் பண்ணி குணசேகரனோட இந்த பிளானை சிதறடிக்க போறாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி காத்திருக்கோம். பார்க்கலாம் குணசேகரன் கொடுக்குற குடைச்சலை நம்ம ஜனனி எப்படி தாங்கிக்க போறாங்க, குணசேகரனை இந்த குடைச்செல்லாம் சமாளிச்சு எப்படி தடுத்து நிறுத்த போறாங்கன்னு சொல்லி அடுத்தடுத்த எபிசோட்ல சுவாரஸ்யமான சம்பவத்தோடு காத்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்னென்ன சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, இனிமே என்னென்ன சம்பவம் நடக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.